வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்களை அழகானதாக வச்சுக்கோங்க, வாழ்க்கை ரொம்பவே அழகானதாக மாறும். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு நகை இருக்குது, எனக்கு போதுமான அளவு இருக்குது, ஆனால் அதை ஒரு முதலீடாக நான் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நகையாக எடுக்கிறத தாண்டி கோல்டு காயினாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நகையாக எடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான வேஸ்டேஜுங்கிறது அதிகப்படியாக இருக்கும். நம்ம வேஸ்டேஜ் அதிகமாக கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப ரிட்டர்ன் பண்ணும்போது அந்த வேஸ்டேஜ் எல்லாமே நமக்கு வேஸ்ட்டாக தான் போகுது. அதுக்குண்டான அமௌண்ட்டை யாரும் தரப்போகிறதில்ல, அந்த தங்கத்துக்கு உண்டான காசை மட்டும்தானே தருவாங்க. இதே நீங்கள் கோல்டு காயினாக எடுக்கும்போது ஓவரால் GST 3%, அது இல்லாமல் அதிகப்படியான வேஸ்டேஜ் 3% கிட்ட தான் போடுறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காயினாக எடுத்து வச்சிங்கன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு கொடுக்கும்போது அன்னைக்கு உண்டான ரேட்டில் நம்ம அமௌண்ட்டை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். ரெண்டாவது நம்ம வேஸ்டேஜ் நகைக்கு 10% 20%ன்னு கொடுக்கறத தாண்டி இதுக்கு வெறும் 3% மட்டும் கொடுத்துட்டு எடுக்கும்போது நமக்கு இது லாபமான ஒரு விஷயம் தானே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.